முட்டை வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே, முட்டைன்னு வரேன், சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே, என்ன வாங்கிட்டு வராமல் உட்காந்துருக்கீங்க? நான் முட்டை குழம்பு மட்டும் வச்சுருக்கேன். நேற்று
என்னம்மா சிக்கனை போட்டு வச்சான்னா முட்டையை போட்டு வச்சா எல்லாம் ஒண்ணுதானம்மா?
சீ, கோழி போட்ட முட்டையை போட்டு வச்சாண்டா என்ன?
எல்லாம் ஒண்ணுதானம்மா?
அப்படி இல்லை, 5 முட்டையில் 2 முட்டை நீங்களே வச்சு சாப்பிட்டுட்டீங்க.
ஆ.
6 முட்டையில் நான் ஒரு முட்டையை நானே வேக வைக்கல சாப்பிட்டேன். ஐயோ, என்ன முருங்கை மரத்தை வெட்டிட்டாங்க.
அப்புறம் ஏன் ஏன்
சுரேஷே, முருங்கைக்கீரை சீரை உட்காந்தாக்கி ஆ എന്നിട്ട് കളഞ്ഞാ അവിടെ ഉണ്ടാ? എന്നാ ആയിക്കോട്ടെ, ഞാൻ പറിച്ചെടുത്തോളാം. முருங்கை மரத்தை இங்கே பாருங்க, எப்படி மொட்டையா வெட்டி விட்டாங்கன்னு. சின்ன சின்ன இலையா இருக்கான். ஐயோ கடவுளே, நம்ம சின்ன இலையா இருந்தாலும் விட்டு வைக்கிறது இல்லை. என்ன காசு கொடுத்து அங்கே வாங்கணும் நம்ம ஊரில் 20 ரூபா கட்டுக்கு. இங்கே பாருங்க, வெட்டி வெட்டி தூரம் எறிகிறாங்க. சுரேஷ் வீட்லேயும் சரி, சேச்சி வீட்லேயும் சரி, முருங்கை மரத்தெல்லாம் வெட்டி ஒரே எரி.
பூச்சி வந்துடாம இருக்கத்தேன், வேற என்ன?
பூச்சி பாம்பு ஒட்டைக்கு முத்தே அந்த போய் செடியை போடுற குளிக்க அந்த முருங்கை கீரையை போடுறீங்க. நான் பொரியல் பண்ணிடுறேன் ஒரு நிமிஷத்தில். நான் ரெடி பண்ணி உங்களுக்கு பொரியல் பண்ணி தரேன்டி.
பொரியல் பண்றது இங்க ஓடி போய் இங்க எல்லாமே எடுக்கணும் நீனு.
அதுதாண்டி எனக்கு கொஞ்சம் சங்கடம். அட்டைக்கு பயண்டி தங்கம், வேற என்னடி
எப்ப இந்த வெட்ட வெயில்ல உனக்கு அட்டை வருதாப்பா?
என்னடி ஏண்டி எடுக்க தாண்டி சொல்கிறேன். பாக்கி க்ளீன் பண்ணி நான் சமைக்கிறதெல்லாம் சமைச்சிருவேன். எல்லாருக்கும் பயந்துடாது, ஏறுங்க மல்ல வரவா. நான் எப்படி ஏறேன் இங்கே இருந்த இந்த ஹைட்டை எப்படி ஏறுவேன் தெரியுமாங்க?
இல்ல சாந்தா, என்ன வெறும் குச்சியா தான் இருக்கு, வேற ஒண்ணும்
இருக்கு இப்போ இங்கே தான் போட்டிருக்கேன்னு சொன்னாப்புல. ஏறிட்டேங்க ஏறிட்டேங்க ஏறிட்டேங்க. இந்த பாருங்க, இது குச்சியாங்க. இங்கே பாருங்க, இந்த கீரை குச்சியா.
இல்ல.
இது என்ன கொடுமை. இங்கே கொண்டாங்க, நான் பறிக்கிறேன். இல்லைண்ணா டக்கு டக்குன்னு இங்கே கொண்டாங்க, இதை பிடிங்க.
இருத்தா
ஆ அப்படி பறிங்க. குச்சியாங்க. அட கடவுளே, இருடி தாங்க இருடி தாங்க இருடி
കുറച്ചുണ്ട്, അത് മതി.
இருடி. ஆ
എവിടെ?
അവിടെ
അവിടെ എവിടെയൊക്കെയാണ് അവര് വേറെ സ്ഥലം, വേറെ ആളുടെ സ്ഥലമല്ലേ?
അത് സാരല്ല, അത് വേറെ സ്ഥലമാണെങ്കിലും അതിനിപ്പോ എന്താ, അങ്ങ് പോയപ്പോ വെട്ടിക്കളഞ്ഞാ പോരെ.
അത് അങ്ങനെയല്ല, നമ്മള് ചിലപ്പോ വച്ചതിന് ശേഷമായിരിക്കും അവർ ഞാനത്
അടുത്ത സ്ഥലத்துல വച്ചത് പറിച്ചു തിന്നേ പറ്റുള്ളൂ, നമുക്ക് നട്ടു പിടിപ്പിക്കാനൊന്നും പറ്റില്ല കേട്ടോ. നമ്മൾ നട്ടാലൊന്നും വരണില്ല സുരേഷേ, എന്താന്നറിയുന്നില്ല. കാലിൽ ചവിട്ടാതിങ്ക.
செடியில நான் தோட்டுவேன், அது எங்க இருக்கு, நான் எங்க தோட்டுவேன்?
பார்த்தீங்களா இன்னைக்கு?
முருங்கைக்கீரை
அப்போ வேண்டாம், சிக்கன் வேண்டாம். இதெல்லாம் இந்த பசங்களுக்கு பிடிக்காதுங்க. நான் நல்லா சாப்பிடுவேன்.
நீ என்னதுதாம்மா சாப்பிட மாட்ட, நீ எல்லாத்தையும் நல்லா தாம்மா சாப்பிடுவ.
பசங்க
நீ எதையாச்சும் வேண்டான்னு சொல்லியிருக்கியா சந்தை?
நல்லா பின்ன.
இந்தாம்மா போதுமா?
இதானா சிறிய இலைன்னு வரைஞ்சேன் சுரேஷ். சக்கரே ஒரு ஹாய் வரடா, வர ஹாய் வர ஹாய் வர.
ஹாய்.
ம், வாங்க திரும்புங்க.
என்ன? நானும் ஹாய் பரவா. ஹாய்.
ஐயோ வாங்க. சரி போதும், இது போதும். இதை ரெடியாக்கி இப்போ வச்சுருவோம்.
ஓகே ஓகே பண்ணுங்க.
வாங்க. என்னடி சோப்பி,
ப்ரௌனி.
இது பிடிங்க, நான் குதிச்சுக்கிறேன்.
அதையா நான் தமிழ்ல சொன்னேன், இங்கிலீஷ்ல சோப்பி,
சோப்பி சோப்பி
தமிழ்ல இங்கிலீஷ்ல ப்ரௌனி. ப்ரௌனி அடி உன் பேரு
போட்டாங்க.
என்ன? எனக்கிட்ட திருப்பிக்கிட்டு இருக்க? கீழே ரெடி பண்ணு, அந்த துணியை காய போட்டுட்டு
ஆ சரி, துணியை எங்கே பாருங்க, என் தங்கம் எப்படி மடிக்கிறாரு பத்தியலா?
மடிக்கணும்.
இப்படியெல்லாம் வேலை பார்த்தா நீ தங்க.
ஏக்கா இன்னைக்கு நேற்று தான் உன் தங்கம் மடிக்கிறார் அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஏங்க இவ்வளோ ஹைட்டில் கொடியை கட்டினா நான் எப்படிங்க ஏறுவேன்?
இவ்வளோ ஹைட்டுக்கு கொடி கட்டல, கட்டப்பட்டது.
ஆ கட்டுச்சு.
அதாவது சொல்லி கட்ட சொன்னாங்க, நல்லா ஹைட்டை கட்டுங்க, அப்பதான் அப்பு பிடிச்சி இழுக்க மாட்டான் இழுக்க மாட்டான்னு சொல்லி.
இங்கே பாருங்க, நான் எப்படி இதை பிடிங்களேன், நான் இங்கே பிடிங்க, ஒரு நிமிஷம் காமிக்கிறேன்.
என்ன
எப்படி நான் துணி போட்டாலும் எட்டு தான் காமிக்கிறேன், இருங்க.
எட்டாவதுன்னு தான் எல்லாத்துக்குமே தெரியுமே, இப்ப என்னதுன்னு சொல்லி வேற காமிக்கணுமாக்கும்.
எங்க இதுல எப்படிங்க பாருங்க, எங்க எவ்வளவு உயரத்துக்கு இருக்குன்னு பாருங்க. நான் எப்படிங்க துணி போடுவேன்?
ஏட்ட முடியாது முடியாது முடியாது.
அதனாலதாங்க நான் காய போடுறதில்ல.
இல்லாட்டி அந்த ஆக்கில் தினம் இந்தாம்மா ஆளோட நான் காய போட்டு வரேன் இருமா.
ரைட்டு. ஆ
ஃபர்ஸ்ட் காயறதை எடுத்து வச்சுக்கோ.
ஆ அப்புறம் நேற்று மத்தன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க, சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சுங்க மத்தன் குழம்பு, நல்லா இருந்துச்சு.
ஆ ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க.
ஆனா காந்தாரி போட்டதுனால கொஞ்சம் நல்லா காரமாவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
காரம் காந்தாரின்னா என்னக்கா அப்படின்னு கேட்டவங்களுக்கு நான் காந்தாரியை காமிக்கிறேன், இருங்க.
ஆனா சீனி மிளகா
எந்தா இதுதாங்க காந்தாரி. இது சேச்சி வீட்டில் நட்டு வச்சிருந்தது, சேச்சி நிறைய கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம சுருக்கையில் போட்டு, சுருக்கன்னா வினிகர் இருக்குது பற்றியெல்லாம், வினிகர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், அப்படி தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை ஊற போடுவாங்க. உப்புக்குள்ளே போட்டு நம்ம ஊறுகாய் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும். சரிங்களா? ஆ எடுத்து வளைச்சு வளைச்சு வளைச்சு.
வளைச்சு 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 வாங்க, வளைச்சு வளைச்சு வாங்க.
அப்புறம் சேச்சி வீட்டில்
இது இது என்னாச்சு?
எது எது
இது என்ன பண்ணி வச்சிருக்கிற? என்ன மொட்டை அடிச்சு விட்ட மாதிரி இப்படி பண்ணி வச்சிருக்கிறீ? இதுக்கு இந்த கந்தரகுலமா படுத்துவாங்க. இது எதுக்கு இலைய ஃபுல்லா அப்படி வெட்டிட்டு இருக்கு எதுக்கு?
ஏங்க எல்லாம் பழுத்த இலையா இருந்துச்சு, கொஞ்சம் பூச்சி பிடிச்சி. சேச்சி முத்தோ ஆ முறுக்கு நான் வராலோ. அதாவது பூச்சி பிடிச்ச இலையாவும் இருந்துச்சு, முத்துன இலையாவும் இருந்துச்சு, அதெல்லாம் பழுத்த இலையாவும் இருந்துச்சு. மொத்தமாக வெட்டிட்டு திரும்பி பார்க்குறேன், இவ்வளோதே இருக்குது.
இது என்ன வெண்டைக்காய்? என்ன இப்படி முத்துன வெண்டைக்காய் இருக்கு? நம்ம ஊர்
இங்கே பாருங்க இந்த வெண்டைக்காயை எப்படி முளைச்சிருக்குன்னு.
வெண்டைக்காய் ரொம்ப முத்துன வெண்டைக்காயா இருக்கும் போல இருக்கு. ஆமா ஆமா, நமக்கு அமையறதெல்லாம் முத்துனதா என்ன?
முத்துனதா அமைஞ்சா நம்ம என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க?
யார முத்தி போயிருக்குங்கிறிய?
இல்ல வெண்டைக்காய் செடி தான் சொல்றேன், வேற என்னத்த சொல்றேன்? எதுக்கு நீங்களா உள்ள என்ட்ரு ஆகுறீங்க? நாங்க வெண்டைக்காயத்தைன்னு சொன்னோம். என்னங்க?
முருங்கைக்கீரை பொரியல் ஆயிடுச்சுங்க, சாப்பிட்டாச்சு. என்ன நமக்கு தான் எந்த சாப்பாடும் முதல்ல செஞ்சா பொரியல்லாம் செஞ்சால் சாப்பிட்றது. எங்கே போனாரு? துவைக்க வேண்டிய பொருளெல்லாம் இப்படி கொண்டாந்து போடாதிய போடாதியன்னு சொல்லிட்டு எனக்கு வாய் வலிச்சு போச்சு. இந்த பசங்க எல்லாருமே இப்படித்தானாங்க. துணுமணி அங்கனைக்கு அங்கன அங்கனைக்கு அங்கன எடுத்து போடுறதே வேலையான்னு கேட்குறேன்.
ஏய், பத்தாம் பொதுல பேசாதன்னு பல தடவை சொல்லியிருக்கிறேன் நானு.
கண்ணாடியை பார்த்து பார்த்து சீவு கழுகுறமே, ஒரு நாள் ஒரு பொழுது அந்த சிங்கை, இந்த பாத்ரூமை, இந்த கண்ணாடியை தேய்ச்சி கழுகுறீங்களா?
டைல்ஸ் யார் கழுவுறது?
வருஷத்துக்கு ஒருக்கா மேலே எட்டாத டைல்ஸை நீங்கள் கழுவுறிய பாக்கி.
ஆஹா.
என்னமோ பப்ளிக் பாத்ரூம்ல மூக்க பொத்திக்கிட்டு போய் இருக்கிற மாதிரி இருந்துட்டு வந்துடுறாருங்க. என்னமோ நம்ம வீட்டு நேத்து ஒரு கரப்பாம்பூச்சி செத்து போச்சு. கரப்பாம்பூச்சியா இல்ல எட்டுக்காலி அடிச்சிட்டாருங்க.
கரப்பாம்பூச்சி இல்லப்பா, எட்டுக்காலி.
அடிச்சுப்புட்டு அதை என்ன பண்ணணும், அந்த சிங்கு, இதோட சிங்கு இல்லை அது என்னது, அந்த தண்ணி குளிச்ச தண்ணியெல்லாம் போறதுக்கு ஒரு பைப்பு கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அதை திறந்து விட்டு அதுக்குள்ள தண்ணியை ஊற்றி ஊற்றி விடணும்.
ம் ம் ஆமா.
இல்லை ஒரு கோலில் எடுத்துக்கொண்டே வெளியில போடணும். இது எதுவுமே பண்ணாம
ஏம்மா நான் அதை அடிச்சுட்டு அது தண்ணி ஊத்தி விட்டேன், அது போய் அதுல உழுகல, அது அப்படியே இருந்துச்சு போல இருக்கு.
என்ன எப்படி இருந்தது மட்டும் இல்லை, நான் சாயந்தரமா போறேன், எறும்பு மொச்சு நிறைய எறும்பு இருக்கு.
ம்
அப்பத்தே நான் கேட்டேன் வந்து விறுவிறுன்னு வெளியில.
எறும்பு அங்க மட்டுமா இருக்குது? என்னைய மட்டும் குறை சொல்றீல்ல, நீ தானே டெய்லி வீடு கூட்டுற. அங்க பாரு எறும்ப, அது என்ன எறும்பு? அது அது என்னது அது?
அது என்னன்னு தெரியல, மாடி வெளியே இருந்து கீழே வருது
ஆமா, மாடி வெளியே இருந்து கீழே இல்ல, இந்த என்னது இதுக்குள்ளலாம்
இந்த செவத்த எறும்பு. தெரியலடி சோப்பு நீங்க எடுங்க, அதை உருவுங்க, நாளைக்கு கட்டணை போட்டு துவைச்சு போட்டுருவோம்.
கட்டணை போட்டு தோசை போடுறதுக்கு இல்ல, அது
ஆமா அதை சரி, இப்ப திறந்து விடுங்க ஐயா, திரையும் போச்சு, இருட்டு போச்சு.
இருந்து போச்சா?
கேளுங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னைய சொல்ல விடுறீ தங்கம்.
எறும்பு எங்கெங்கெல்லாம் இருந்துட்டு ஒரு பள்ளி 150 பள்ளி இருக்கு இந்த வீட்டுல.
ஆ
பள்ளி அதை ஏதாச்சும் இத்தனை எறும்பு இருக்குதே, சொருக்கு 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 சொருக்குன்னு சாப்பிடுறது இல்லையா?
ஆ
ஒன்னும் சாப்பிட மாட்டேங்குது. அல்ல
கேளுங்க. அப்ப அந்த எறும்பு வச்சுக்கிட்டு இருக்கு, என்னடி முத்தேன்னு கேக்குறேன், ஊத்துனே போகலையோ அப்படிங்கிறாரு.
சொல்லு. நான் என் தரப்பு நியாயத்தை வாதத்தை எடுத்து வச்சேன், ஊத்துனே போகல அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு என்ன பண்ணணும், எட்டுக்காலியெல்லாம் அடிச்சு கொண்டோம்னா ஒரு பேப்பர் எடுத்துட்டு போய் இந்த எட்டுக்காலியை எடுத்து கையோட வெளியில போட்டுறணும். இது வந்து பப்ளிக் டாய்லெட் கிடையாது.
சரி, இன்னும் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா இன்னும் எட்டு காலி அடிச்சுட்டாக்க நீ என்ன செய்யணும்னா வெளியில வந்து நாங்க குளிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த நேரத்துல ஒரு எட்டு காலியை அடிச்சிடறோம்.
நம்ம
நாங்க பாட்டுக்கு அப்படியே வெளில இருந்து இந்த ஏரியா மொத்தம் தண்ணி ஆக்கி அதை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே வெளியில போய் போட்டுட்டு திருப்பி போய் குளிக்கிறோம். ஓகேவா? சந்தோஷம் தானே உங்களுக்கு? சரி, இன்னும் பிரகதீஸ்வரன் அப்படித்தானே குளிக்கிறோம்.
ஆமா அல்ல என்ன
நான் குளிச்சாலும் எட்டு காலி வந்தாலும் நம்ம அடிச்சு அப்படியே எடுத்துட்டு போய் வெளியில போட்டுட்டு தான் வந்து குளிக்கிறோம்.
அவன் அவன் பெரிய சூறாப்புல மாதிரி அங்கிருந்து எட்டு காலினோடனே துள்ளி குதிச்சுட்டு வந்து இங்கே சொல்றேன் அப்பாட்ட, ஐயோ அப்பா எட்டு காலி இருக்கு வந்து அடிக்கப்பான்னு.
ஓகேவா? அவன் மட்டும் இல்ல, நிதினுமே அப்படித்தான் செய்வான். நிதின் உட்காந்துட்டு இருப்பேன், ஏதாச்சும் ஒரு சின்ன வண்டு கிண்டு வீட்டுக்குள்ள வந்துருச்சு, வண்டுன்னு அவன் எந்திரிச்சு வெளியில போயிடு.
அல்ல என்ன ஆம்பளை பிள்ளைங்க அம்புட்டு
என்னடா வெளியில போயிட்ட, அதை அடிச்சு வெளியில போயிட்டு அச்சன் அடிக்கி அச்சன் அடிக்கி இங்க மட்டும் இல்ல, சின்ன பிள்ளையில இருந்தே ரெண்டு பேருமே அப்படித்தான். குவார்டர்ஸ்ல இருக்கும்போது அப்படித்தான். அச்சன் அடிக்கி அடிக்க அச்சன் அடிக்க அப்படின்னு.
பயந்தாங்குழி பயலுகளா இருக்காங்க.
அப்புறம் நான் எடுத்து அடிச்சு நான் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிருவேன். எனக்கு பயம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்னே ஒண்ணுல தாங்க எனக்கு பயம். என்னன்னு கேட்டாக்க,
தவளை.
சொல்லாத, அந்த பேரை சொல்லாத. அந்த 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 ஒரு பிசாசு கிட்டதான் எனக்கு பயம்.
யார சொல்றியோ? யார சொல்றேன்னு கேக்குறேன். என்னைய இவர் தவளைன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாருங்க எப்பயாச்சும். ஏய் தவளை அப்படி மாதிரி. எதுக்கு எப்படின்னா வயிறு பெருசா இருக்கான், காலும் கையும் குட்டியா இருக்கான்.
அப்படி நான் சொல்லல, உங்க அப்பா தான் உன்னை சொல்லுவாரு, தவளை குட்டி மாதிரி இருந்த சின்ன பிள்ளையில உன்னை எடுத்து வளர்த்ததுக்கு தான் நீ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறியான்னு உங்க அப்பா அடிக்கடி திட்டுவாரு.
அப்ப இவர் உடனே மாமா இப்போ அதே தவளை குட்டி மாதிரிதான் இருக்கு.
நான் என்ன சொன்னேன், அப்ப நம்ம அவர்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், பாவம் அவர் மனசை ஏன் கஷ்டப்படுத்துவானே. அப்ப நான் சாந்தாட்ட சொல்லுவேன். அப்ப எங்க பாருங்க என்ன போய் தவளை குட்டின்னு சொல்லி சொல்றாரு. சும்மா இரு, அவர் சொல்லிட்டா நீ தவளை குட்டி ஆயிடுவியா, நீ இப்ப வளர்ந்து பெரிய தவளை ஆயிட்டு விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நானு. அந்த மாதிரி.
அதனாலதான் இப்ப சொல்றாரு இந்த வார்த்தைய. சரி, இன்னைக்கு அப்ப முருங்கைக்கீரையும் பறிச்சாச்சு, முருங்கைக்கீரையும் சமைச்சாச்சு. நானும் உள்ள வந்துக்கிறேன்.
சாப்பிடவும் செஞ்சுட்டாங்க. இந்த தான் நான் தான் சொல்லியிருக்கேனே, கீரையில இருந்து எந்த ஐட்டம் இருந்தாலும் வச்சாக்க அந்த சோத்தை போட்டு அந்த கீரையை பிறஞ்சு ஒரு பிடி பிடிச்சு வயிறு இங்க இறங்கி இந்த பானை நிறைஞ்சா மட்டும்தான் விடுறது. நம்ம சாப்பிடலாம், நம்ம காலையில சாப்பிட்டதோட தெரியும்.
நம்மளும் இல்லப்பா, நான் நிறுத்திக்கிறேன், இந்த பக்கத்து வந்துக்கிறேன்.
வாங்க, நான் வரல, நீங்க முடிஞ்சதை பாருங்க, நீங்களே எடுங்க, நீங்களே செய்யுங்க, நீங்களே எதுவா இருந்தாலும் பாத்துக்கோங்க.
ஏன்
நான் என் வழியை பாத்துக்கிறேன், நீங்க உங்க வழியை பாத்துக்கோங்க.
வாய்ப்பில்லை ராஜா, உன் வழிதான் என் வழி, உங்க வழிதான் என் வழி.
வாய்ப்பும் இல்லையா? சரி சரி சரி.
அதாவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, அக்கா அப்படி நான் சோத்தை அப்படியே அரிசியை கழுவி அப்படியே தண்ணியை ஊற்றி வைக்கிறீங்களே, சோறு கெட்டு போகாதா, தண்ணி விட்ட மாதிரி ஆகாதா, தண்ணி கோர்த்த மாதிரி இருக்காதான்னு கேட்டீங்க. இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில், நான் அரிசியை கழுவின உடனே சுடு தண்ணி கிட்டில் கொதிக்க வச்சிருவேன். கொதிச்ச தண்ணி அந்த அரிசிக்குள்ளே ஊற்றி தேவைக்கு தக்கன உப்பு போட்டு, நாங்கள் உப்பு போட்டு தான் சோறு வடிப்போம், உப்பு போட்டு அப்படியே வச்சிருவேங்க. ஆட்டோமேட்டிக்காக கொதிச்சிருவோம். வச்ச கொஞ்ச நேரத்தில்.
என்ன குக்கர்ல வைக்கிறத விட இப்படி பாத்திரத்துல வச்சு வச்சிடுறது அந்த மாதிரி அப்படி.
ஆனால் வடிச்சிருவோம், நாங்கள் வடித்து தான் வைப்பேன். வடிக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஊற்றி கிளறி விட்டுட்டு தான் வடிப்பேன். அப்போ தான் சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அது கேரளாவில், நம்ம ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியாது. நம்ம ஊரில் சூட்டுக்கு கெட்டு போயிருந்தா என்னன்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா?
இங்க இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் கெட்டதும் கிடையாது, இந்த மாதிரி இதானதும் கிடையாது. சாயந்தரம் வரைக்குமே நல்லா தாங்க இருக்கும். திருப்பி அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் சூடா வேணும், மழை சமயத்துல கொஞ்சம் சூடா வேணும்னா டக்குன்னு அந்த வடிகட்டுற பாத்திரத்துல எடுத்து நம்ம வச்சு அள்ளி வச்சு சூடு ஏற்றி சாப்பிட்டுக்கிறோம். அதனால எங்களுக்கு சோறு கெட்டு போறதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடையவே கிடையாது.
ஆமாம்,
நம்ம வெயில் காலத்துலயுமே கொஞ்சம் நொச நொசன்னு போயிடும் நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க. இங்க அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எந்த வரையும் போடல. ரேஷன் அரிசி மெயின், மற்ற அரிசி எல்லாம் எதுவுமே போனது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் மேக்ஸிமம் ரேஷன் அரிசி தானே சாப்பிட்றோம்.
ரேஷன் அரிசி தான் நாங்கள் பெரும்பாலும் சாப்பிடுவோம். பொன்னி அரிசி சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, என்னமோ எங்களுக்கு அது பிடிக்கல.
எங்களுக்கு அது இறங்கலை, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்ல.
ஏன்னா பழக்கிட்டேங்க, ரேஷன் அரிசிக்கே பொங்கி போட்டு என் பிள்ளைகள் அடக்கம் பழக்கிட்டேன். செலவும் கம்மி, நமக்கு உடலுக்கும் நல்லதாகி போச்சு பாருங்க.
ஓஹோ,
சுகரெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது ரேஷன் அரிசிக்கு.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
பத்தாததுக்கு அதுவே ஒன்று தீட்டி தான் வருவாங்க. இன்னொரு விஷயம், தீட்டினா ஒரு இது பட்டை தீட்டின மாதிரி தீட்டி தான் வருவாங்க.
தீட்டியா? பட்டை தீட்டி.
இன்னொன்று கேட்டாங்க, நிறைய பொல்லு என்ன பொல்லு இல்லை, பொடியெல்லாம் இருக்காதா, பதுரு பொடியெல்லாம் இருக்காதா, நீங்கள் அப்படியே போடுறீங்களே புடைக்க மாட்டீங்களான்னு கேட்டீங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, இவர் புடச்சி வச்சிருவார். வாங்கிட்டு வந்தோடனே இவர் புடச்சி வச்சிருவார். இல்லைன்னா யாரையாவது ஒருத்தவங்க இந்த இங்கே இருக்கவங்க ஒரு அம்மாவங்களாம் இருக்காங்க, அவங்கள கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்தோம்னா 20 கிலோ அரிசியை சும்மா இந்த பொடி மட்டும் போகிற மாதிரி புடச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இப்ப அதெல்லாம் கிடையாதுங்க. முன்னாடி நாங்க குவார்டர்ஸ்ல இருக்கும்போது அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து நான் கொட்டி வச்சு அப்படியே போட்டுறது.
இப்ப அந்த மாதிரி கொட்டி வச்சாக்க அப்படியே போடுறது, அவ்வளவா பொடியெல்லாம் வர்றது கிடையாது. அப்படி ஏதாவது ரொம்ப பொடியா இருந்துச்சுன்னா நாங்களே பெருக்கி எடுத்துட்டு புடச்சிட்டு போட்டுக்கிறது.
அவ்வளோவா கருப்பு அரிசி இந்த மாதிரிலாம் அதில் இல்லைங்க. அதனால நாங்கள் அப்படி வச்சுக்கிறது. ஓகேங்களா? அப்படி செஞ்சுக்கிறது. வேறு என்ன கேட்டிருந்தீங்க? ரைட்டு. கேஸ் உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு வரும்? எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தாங்க வரும். ஆனால் நான் எல்லாமே கேஸில் தான் பண்ணுறேன். குடிக்கிற தண்ணி மட்டும் அந்த கிட்டில் சில நேரம் காய வச்சுக்குவேன், சோத்துக்கு சில நேரம் காய வச்சுக்குவேன், குளிக்கிறதுக்கு சில நேரம் காய வச்சுக்குவேன். பாக்கி எல்லாமே அந்த கிட்டிலில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா?
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
ஓகே, முடிஞ்ச மட்டும் பதில் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நாளைக்கு நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பிடுவோம். இன்றைக்கி நம்ம வியாபாரத்துக்கு போகல, ஞாயிற்றுக்கிழமை லைவ் வரணுங்கிறதுக்காக.
லைவ் வரணும், அதுக்காக வியாபாரத்துக்கு போறோம். நாளைக்கு வியாபாரத்துக்கு போறோம். நாளைக்கு வியாபார வீடியோல வச்சு உங்களை சந்திப்போம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.